Hi everyone, this is from SEBE IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம தினமணி நியூஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சென்னையில் ரூபாய் 39 கோடியில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம். ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பக்கத்தில் தான் 1 ஏக்கர் அளவில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு ஹஜ் இல்லமானது அமைய இருக்கு. ஸோ முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த மெக்காவுக்கு புனித பயணமாக கண்டிப்பாக போக வேண்டும். அது அவர்களுடைய ஒரு கட்டாய கடமை. ஸோ இதற்காக தான் ஹஜ் பயணத்தை வந்து முஸ்லீம்கள் வந்து மேற்கொள்வாங்க. ஸோ அவர்களுக்கு வசதியாக இருக்கும் பொருட்டு தான் நம்முடைய தமிழ்நாடு அரசு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஹஜ் இல்லம் அப்படிங்கிறத சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பக்கத்தில் வந்து அமைகிறதுக்கு இருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வசதிகள் வந்து முன்கூட்டியே இவர்கள் இங்கே வந்து தங்கி அந்த பயணத்திற்கு செல்லும் வசதியாக நிறைய வசதிகள் வந்து இந்த தமிழ்நாடு ஹஜ் இல்லத்துல வந்து அமைய இருக்கு. என்னென்னு பார்க்கும்போது கார் பார்க்கிங் வசதி, அதே மாதிரி ஸ்டே பண்ணக்கூடியது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 400 ஹஜ் பயணிகள் வரைக்கும் இந்த தமிழ்நாடு ஹஜ் இல்லத்துல வந்து ஸ்டே பண்ணி போகிறதுக்குள்ள வசதிகள் வந்து ஏற்படுத்த உள்ளது.